இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களுக்கு என் அன்பின் நல்வாழ்த்துக்கள். இந்த நாளில் விசேஷித்தமான ஒரு நாள் இல்லைங்களா? ஆராதனை வேளையில் நம்ம பங்கு பெற்று கொண்டிருக்கிற நாள், பங்கு பெறும் நாள். அப்படியாக இந்த நாளில் கூட ஒரு வசனத்தை நம்ம தியானிப்போமா? 2 நாளாகமம் 7ஆம் அதிகாரம் 15வது வசனம். இந்த ஸ்தலத்தில் செய்யப்படும் ஜெபத்திற்கு என் கண்கள் திறந்தவைகளும் என் செவிகள் கவனிக்கிறவர்களுமாய் இருக்கும். அல்லேலூயா. ஆண்டவருடைய ஸ்தலத்தில் நம்ம போயிட்டு ஜெபிக்கப்படும் போது அவருடைய கண்கள் திறந்தவைகளும் அவருடைய செவிகள் கவனித்து கொண்டிருக்கிறது. என் மகன் என் மகள்கள் வந்து ஜெபிக்கிறாங்க, அவங்க என்ன தான் ஜெபிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவருடைய கண்கள் திறந்தவைகளாக அந்த ஸ்தலத்திலவும் அதே போல் செவிகள் கவனித்து கொண்டே இருக்குது. நம்ம ஜெபிக்கிற ஜெபம்லாம், நான் ஜெபிக்கிற ஜெபம்லாம் யார் கேட்க போகிறாங்க, நான் இருக்கிற நிலைமையை யார் தெரிஞ்சு கொள்ள போகிறாங்க, நேரத்துக்கு ஒரு மனுஷனை தானே போய் பார்க்க போகிறோம், எல்லாம் கூடி வந்து ஜெபிக்கிறாங்கன்னு நினச்சிக்கிட்டு நீங்கள் இருக்கலாம். இல்லை, அந்த இடத்துல ஆண்டவருடைய ஸ்தலம் என்கிற அந்த ஸ்தலத்தில் கர்த்தருடைய வசனம் அழகாக சொல்லுது இல்லை, என் கண்கள் திறந்தவைகளாக இருக்குது, நான் உன்னை பார்த்துக்கிட்டே இருக்கிறேன், உன் நிலைமை எனக்கு தெரியும். மனுஷன் முகத்தை பார்க்குறான், நான் உன் இருதயத்தை நான் ஆராய்ந்து என் கண்களை உன் இருதயத்தை நோக்கமாக இருக்கிறேன். நீ சோர்ந்து போக தேவையில்ல. அது மாத்திரம் இல்லை, நீ ஜெபிக்கிறல்ல வந்து நீ எப்படி ஜெபிக்கிற, எதுக்காக ஜெபிக்கிற, உள்ளளவு ஜெபிக்கிறியா இல்லை வாய் மூலமாக தான் சொல்லி ஜெபிக்கிறான்னு நான் என்ன பண்ணுறேன், உன்னை கவனித்து கொண்டிருக்கிறேன். நிச்சயமாக நீங்கள் கேட்கறது சரியாக இருந்தால் நான் உனக்கு என்ன பண்ணுவேன், அதை செய்வேன். நீங்கள் வாயில் ஒன்று மனசில் ஒன்று ஜெபம் பண்ணால் எப்படி செய்ய முடியும்? இப்போ மனசில் ஒன்று நினச்சிக்கிட்டு வாயில் ஒன்று சொன்னால் அது நிறைவேற்றுறதுக்கு கர்த்தரால் என்ன பண்ணும், கொஞ்சம் தாமதமாகும். நம்ம அப்படியே நம்ம ஆண்டவரிடத்தில் உள்ளளவு நம்ம நினைத்து ஜெபிப்பதை கர்த்தர் கவனித்து கொண்டிருக்கிறார். அதே போல் நம்ம என்ன பண்ணுறார், அவரை நம்முடைய கண்களை அவர் என்ன பண்ணுறார், அவருடைய கண்கள் நம்ம மேலே நோக்கமாக வைத்து கொண்டிருக்கிறார். என்னை யாரும் பார்க்கறதில்ல, என் ஜெபத்தை யாரும் கேட்கறது மாட்டாங்க, என் வேதனை யாருக்கு தெரியும், எனக்கு துக்கம் இருக்குது யாருக்கு தெரியும் நினச்சிட்டு இருக்கீங்களா? கர்த்தர் பார்த்து கொண்டிருக்கிறார். இந்த வசனத்தின்படியாய் நம்மோடு கூட பேசி கொண்டிருப்பதனால நம்ம ஜெபம் பண்ணுவோம். எங்களை கிருபையாக நேசிக்கிற எங்கள் அன்பின் நல்ல தகப்பனே, இந்த ஸ்தலத்தில் செய்யப்படும் ஜெபத்திற்கு உம்முடைய கண்கள் திறந்தவைகளும் உம்முடைய செவிகள் கவனிக்கிறவர்களுமாய் இருக்கிறதுனால உமக்கு ஸ்தோத்திரம் துதிக்கிறோம். இந்த ஸ்தலத்தில் நீங்கள் இருக்கிறதுனால உமக்கு நன்றி, உமக்கு ஸ்தோத்தரிக்கிறோம். நீர் ஏற்படுத்தின ஸ்தலத்துக்காக நன்றி. உம்மை நோக்கி வந்திருக்கிற எங்களுக்கு நீங்கள் அற்புதம் செய்யும். இயேசுவின் நாமத்தை சொல்லி ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.